அமீரகத்திலிருந்து எத்திகாட் விமானத்தில் வந்த பயணிக்கு அம்மை நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அபுதாபியிலிருந்து ஐரிஷ் தலைநகர் டப்ளினுக்கு சென்ற பயணி ஒருவருக்கு தொற்று நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அயர்லாந்தில் உள்ள சுகாதாரத்துறை தெரிவித்ததையடுத்து எத்திகாட் ஏர்வேஸ் அதிகாரிகள் இதனை உறுதி செய்துள்ளார்கள். தட்டம்மை உறுதி செய்யப்பட்ட அறிக்கைகளை தொடர்ந்து அயர்லாந்து அதிகாரிகள் சிறப்பு சுகாதார எச்சரிக்கைகளை அறிவித்துள்ளார்கள். அதே விமானத்தில் பயணித்த அனைவரும் சுகாதார சேவை நிர்வாக அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளார்கள். அவர்கள் அனைவரும் வீட்டில் தனியறையில் தனியாக வசிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் சுகாதார பணியாளர்களின் உதவியை நாட வேண்டும் என கூறியுள்ளார்கள். பயணிகளுக்கு மூக்கில் நீர் வடிதல், கண்கள் சிவந்து அரிப்பு எடுத்தல், கழுத்தில் புள்ளிகள், அதிக காய்ச்சல் போன்றவை இந்த நோயின் முக்கிய அறிகுறிகளாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி தட்டம்மை என்பது குழந்தைகளுக்கு மிகவும் பொதுவானவையாகும். இது காற்றின் மூலம் பரவும் மிகவும் மோசமான வைரஸ் ஆகும். இது கடுமையான பாதிப்பை உருவாக்கும். பாதிக்கப்பட்ட நபர் சுவாசிக்கும் போது, இருமல் அல்லது தும்மும் போதும் இது எளிதில் பரவக்கூடியது. தட்டம்மை தடுப்பூசியானது இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஒன்றுக்கு இடையில் ஐம்பத்தாறு மில்லியன் இறப்புகளை தடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.